ஆனைமலை அடுத்த ஆழியார் வனத்துறை சோதனை சாவடி அருகே நுழைவு சீட்டு வாங்குவதற்காக நீண்ட தூரம் அணிவகுத்து நிற்கும் வாகனங்களால் போக்குவரத்து பாதிப்பு. ஆனைமலை அடுத்த ஆழியார் அணை, வால்பாறை போன்ற சுற்றுலா தலங்கள் சுற்றுலா பயணிகளை மிகவும் கவர்ந்த இடமாக விளங்குகிறது. இதனால் இங்கு விடுமுறை நாட்களில் வெளி மாவட்டங்கள் மட்டுமின்றி வெளி மாநிலங்களில் இருந்தும் அதிகளவில் சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கமாக உள்ள நிலையில் ஆழியார் அணை, பூங்கா, கவியருவி, வால்பாறை உள்ள இடங்களை இயற்கை அழகை ரசிக்க சுற்றுலா பயணிகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். நேற்று ஓணம் மிலாடி நபி ஒட்டி தொடர் விடுமுறை என்பதால் சுற்றுலா பயணிகள் வால்பாறை, ஆழியார் பகுதிகளை சுற்றி பார்க்க ஆழியார் பகுதியில் கேரள பகுதியைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வருகை புரிந்துள்ளனர். மேலும் வால்பாறை, அதிரப்பள்ளி ஃபால்ஸ், சோலையார் அணையை சுற்றி பார்க்க செல்ல ஆழியார் மற்றும் வனத்துறை சோதனை சாவடியில் நுழைவு சீட்டு வாங்குவதற்காக வால்பாறை சாலையில் இருசக்கர வாகனம் மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் நீண்ட தூரத்திற்கு மேல் அணிவகுத்து நிற்கின்றன. இதனால் பதினோரு மணியளவில் போக்குவரத்து பாதிப்படைந்துள்ளது.